ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே பழமையான ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உணவை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் foxtail millet. அதாவது நம்ம தமிழில் திணைன்னு சொல்லப்படுற இந்த சிறுதானியத்தை பற்றி தான் பேச போகிறோம். பழைய காலத்தில் நம்ம அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாருமே இந்த திணையை தான் சாப்பிட்டாங்க. இந்த திணை ஒரு சாதாரண மில்லட் இல்லைங்க, உடலுக்கு உண்மையான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். அன்றாட உணவில் தவிர்க்க முடியாத பொருள் அரிசி உணவுன்னு சொல்லலாம். ஆனால் அதை அதிகம் எடுத்துக்கக்கூடாத பொருளில் இந்த வெள்ளை அரிசிக்கு மூன்றாவது இடம் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிறுதானியங்கள் இந்த கணக்கில் வராதுங்க. சிறுதானியத்தில் ஒன்றான இந்த தினை அரிசி தரும் நன்மைகளை குறித்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சிறுதானியத்தை நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இதை நம்ம எப்படி சாப்பிட்டா நன்மை, என்னென்ன முறையில் நம்ம இந்த திணையை சாப்பிட முடியும், இதை சாப்பிட்றதால யாருக்கெல்லாம் பக்க விளைவு வரும், இது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திணை சிறுதானியங்களில் முக்கியமானது. தானியங்களில் அதிகம் பயிரிடப்படுவதில் இது இரண்டாவது இடம் இது கொண்டுங்க. இதை உயிர் சத்து கொண்ட தானியம் அப்படின்னும் அழைப்பாங்க. இதை சாப்பிட்றதால உடலுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். திணையில் கால்சியம், புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம் போன்றவை இருக்குது. திணைக்கு உள்ள சிறப்பு மற்ற தானியங்களை காட்டிலுமே இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அரிசி, கோதுமை, கேழ்வரகு காட்டிலும் இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. கோதுமையில் இருக்கிறத விட குறைவாக புரதம் இருந்தாலும் மற்ற பொருள்களோடு கலந்து உண்ணும்போது இது சமன் செய்யப்படுதுங்க. திணை ஒரு பழமையான உணவு. சுத்தமான இயற்கை கார்போஹைட்ரேட், குளூட்டான் இல்லாதது, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் அளவுக்கு நார்ச்சத்து நிறைஞ்சது. நூறு கிராம் திணையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. புரதம், இரும்பு, மினரல்கள், மெக்னீசியம், கால்சியம், பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள். அதனால தான் இதை ஏன்ஷியன்ட் சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திணை இதய நோயை தடுக்குது. இதயம் சீராக செயல்பட வைட்டமின் பி ஒன் அவசியம். இது தசை மற்றும் நரம்புகளுக்கு இடையில செய்தியை பரிமாற்ற உதவுறதோட இதயத்தின் செயல்பாடுகளையும் பாதுகாக்குது. இந்த பி விட்டமின் குறையும் போது இதயத்தின் செயல்பாட்டில் குறைபாடு நேருது. இதயத்துக்கு பலம் சேர்க்கும் பி விட்டமின் திணையில உண்டுங்க. தினை அரிசியை எடுத்துக்கொள்றதால இதய நோய் வராமல் தடுக்க முடியும். இதயத்தை பலப்படுத்தும் மறதி நோய் அப்படிங்கிற அல்சைமர் நோய் தீவிரமாகாமல் இருக்க இந்த விட்டமின் பி ஒன் உதவியாக இருக்குது. இருந்தாலும் இது குறித்த சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்குது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடலில் இரும்புச்சத்து போதுமானதாக இருந்தால் இது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சீராக எடுத்து செல்லுதுங்க. மூளையில் செயல்பாட்டுக்கு பற்றாக்குறையின்றி ஆக்சிஜன் கிடைச்சால் அறிவாற்றல் பெருகும், நினைவுத்திறன் அதிகரிக்கும். முதுமையில் வரக்கூடிய மூளை குறைபாடுகளை கூட தடுக்க முடியும். மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் தருவதற்கு இரும்புச்சத்து அவசியமாக தேவை. அதனால் இரும்புச்சத்து நிறைஞ்ச திணை உங்கள் உடலில் இரும்புச்சத்து குறைபாட்டை உண்டாக்காமல் தடுக்குது.
தினையில் இருக்கிற புரதமானது நரம்பு மண்டலத்தை செயல்பாடுகளை ஊக்குவிக்கவும் உதவியாக இருக்குது. நீரிழிவுக்கு ஏற்றதுன்னு சொல்லலாம். தினை குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டுள்ள ஒரு உணவு. இது நார்ச்சத்து அதிகம் கொண்டது அப்படின்றதால நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாக இதை நம்ம சொல்லலாம். பொதுவாக நீரிழிவு பாதிப்பு இருந்தால் அவங்க அரிசி உணவை தவிர்க்கணுங்க. அப்படி இல்லைன்னா அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க தினை அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். இது செரிமானத்துக்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்றதால அரிசி போன்று உடனடியாக செரித்து அதில் இருக்கிற குளுக்கோஸ் ரத்தத்தில் கலக்கிறது இல்லை. நீரிழிவு மட்டும் இல்லைங்க, இதய நோய், உடல் பருமன், மூட்டு வலி இருக்கிறவங்களும் தினை அரிசியை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இது உடல் சோர்வையும் உண்டாக்காது. உடல் இழந்த ஆற்றலை மீண்டும் பெற உதவியாக இருக்கும். எலும்புகள் வலுவடையும். இன்றைக்கு குழந்தைகளும் கால்சியம் பற்றாக்குறை பிரச்சனைக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு இயல்பாகவே மெனோபாஸ் காலங்களில் கால்சியம் பற்றாக்குறை உண்டாகும். தற்போது இது அதிகரித்து வருதுங்க. தினை அரிசியில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதால இதை நம்ம அடிக்கடி சேர்த்து ஒன்றா எலும்புகள் வலுமையடையும், பற்கள் உறுதியாகும். வளரும் குழந்தைகளுக்கு தினை அரிசியை அடிக்கடி உணவில் சேர்க்கிறதன் மூலம் எலும்புகள் உறுதியாகும். வளர்ந்த பிறகும் எலும்பு தேய்மானம் உண்டாகாது. இதில் பீட்டா கரோட்டின் இருக்கிறதால கண் பார்வையும் கூர்மையடையுங்க. ஆண்களுக்கு இந்த தினை நன்மை பயக்குது. தினை நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்தக்கூடியது. நரம்புகளுக்கு வலு கொடுத்து முறுக்கேற்றும் குணம் கொண்டது. இளம் வயது ஆண்களுக்கு அடிக்கடி தினை அரிசியில் செஞ்ச தினை உப்புமா, தினை லட்டு, தினை புட்டு, தினை கஞ்சி, தினை முறுக்கு, தேனுடன் கலந்த திணைன்னு விதவிதமாக செஞ்சு கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தினையோட சேர்த்து தேன் கலந்து களியாக்கி கூட கொடுப்பாங்க. இது ஆண்மையை பெருக்கவும் உதவியாக இருக்குது. கபநோயை இது அகற்றுதுங்க. தினை கபநோய்களை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. காய்ச்சல், சளி இருக்கும்போது தினை அரிசி கஞ்சி குடிச்சு வந்தால் அதன் வேகத்தை கட்டுப்படுத்தும். காய்ச்சல் காலங்களில் இது எப்பவுமே உடலுக்கு நன்மை பயக்கும்னு சொல்லப்படுது. வாரத்தில் ரெண்டு நாள் உணவாக எடுக்கலாம். குழந்தைகளுக்கு தினையை தேனோட கலந்து உருண்டையாக்கி கொடுக்கலாம். தினை கஞ்சி செஞ்சு குடிக்கலாம். தினை நல்லது அப்படின்றதுக்காக தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடிக்கடி எடுத்துக்கொண்டால் அது பித்தத்தை அதிகரிக்கவும் செய்யுதுங்க. ஸோ கவனமாக இருக்கணும். தினை லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உணவு. சாப்பிட்ட உடனே சர்க்கரை லெவலை உயர்த்தாது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். இன்சுலின் ரெசிடென்ஸ் குறைக்குது. வயிறு நீண்ட நேரம் நிரம்பி இருக்கிற உணவை தருது. மலச்சிக்கலை நீக்குது. செரிமானத்துக்கு ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். நார்ச்சத்து அதிகம். வயிறை லைட்டாக ஃபீல் பண்ண வைக்குது. மலச்சிக்கல் தொண்ணூறு சதவீதம் குறையும். குடல் செயல்பாடு சரியாகும். எடை குறைப்புக்கு உதவியாக இருக்குங்க. இது உடலில் உள்ள கொழுப்பை கரைக்குது. தினை சாப்பிட்டா உங்கள் பசி உணர்வு குறையும். வயிறு தாமதமாக காலியாகும். புரதம் அதிகம் இருக்கிறதால மியூசில் லாஸ் ஆகாது. ஸோ வெயிட் லாஸ் ஃபுட்டில் இது டாப்பில் இருக்குன்னு சொல்லலாம். இதயத்துக்கு நல்லது. கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது.
தினை சாப்பிட்டா எல்டிஎல் கொழுப்பு, அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். ஹெச்டிஎல் நல்ல கொலஸ்ட்ரால் உயரும். இதய நோய் அபாயம் குறையும். இரத்த ஓட்டம் மேம்படும். இரும்புச்சத்து இது இரத்த குறைப்பை நீக்கும். அனிமியா உள்ள பெண்களுக்கு தினை ரொம்பவே நல்லது. அயன், மினரல்ஸ் ரெண்டுமே சேர்த்து ரத்தம் நன்றாக உருவாக உதவியாக இருக்குது. பெண்கள் ஆரோக்கியத்துக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா பிசிஓஎஸ், பிசிஓடி போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. பீரியட் பெயின், ஹார்மோன் பேலன்ஸ், ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி உடல் வலிமை. இந்த தினை சாப்பிடும்போது பெண்களுக்கு மாதவிடாய் முறையாகுங்க. மூளை சக்தி, அதாவது கான்சன்ட்ரேஷன், மெமரி பவரை அதிகரிக்குது. திணையில் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறையவே இருக்குது. அதனால் கவனம், நினைவாற்றல், மூளை செயல்பாடு இது எல்லாமே மேம்படும். எலும்பு வலிமை, கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இருக்கிறதால குழந்தைகளுக்கும் மூத்தவர்களுக்கும் நல்ல எலும்பு வளர இது உதவியாக இருக்குது. உடல் சக்தி, இயற்கை எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லலாம். ஜிம்முக்கு போகிறவங்க, வேலை நிறைய செய்கிறவங்க தினை சாப்பிட்டா நாள் முழுக்க எனர்ஜியாக இருக்க முடியும். புற்றுநோயை தடுக்குது. அதிக நார்ச்சத்து குடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ஃப்ரீ ரெடிக்கல்ஸை குறைக்குதுங்க. தினை எப்படிலாம் சாப்பிட்லாம் தெரியுமா? தினை சாதம் அரிசி மாதிரி செஞ்சு சப்ஜியோட சாப்பிட்லாம். தினை உப்பு கஞ்சி, பழைய காலத்தில் ஊர் மக்கள் கஞ்சி குடிச்சு நாள் முழுக்க உழைச்சாங்கன்னு ஒரு பேரே இருக்குது. தினை அடை நல்ல சத்தும் வயிறு நிறைய ஒரு உணவுன்னு நம்ம இதை சொல்லலாம். தினை உப்புமா காலை உணவுக்கு ரொம்ப சிறந்தது. தினை தோசை இது காலை உணவுக்கு மிகச் சிறந்ததுங்க. அரிசி மாவுக்கு பதிலாக இதை நம்ம யூஸ் பண்ணலாம். பர்ஃபெக்ட் ஃபுட்னு சொல்லலாம். தினை பொங்கல் பசியை அடக்கி ஹெல்த்தை பூஸ்ட் பண்ணுங்க. தினை லட்டு, தினை பாயாசம் சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தினமும் எவ்வளோ தினை சாப்பிட்லாம் தெரியுமா? பெரியவர்கள் ஒரு கப் சமைச்சது சாப்பிட்லாம். குழந்தைகள் அரை கப் சாப்பிட்றது போதுமானது. வாரத்தில் மூணுலேருந்து நான்கு முறை சாப்பிட்றது போதுங்க. அதிகமாக எடுத்துக்க வேணாம். திணையை சாப்பிட்றதாலையும் சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னன்னு தெரியுமா? மூச்சடைத்தல், குடல் வீக்கம், கேஸ், ப்ளோட்டிங். திணை நார்ச்சத்து அதிகம் இருக்கிற ஒரு உணவு. அதை ஒரே நாளில் அதிகமாக சாப்பிட்டா வீக்கம் வரும். ஸ்டொமக் அப்செட், செரிமான சக்தி குறைவானவங்களுக்கு ஆரம்பத்திலேயே சிரமம் இருக்கும். அதிகப்படியான குளிர்ச்சியால் உடல் சோர்வு ஏற்படும். தினை குளிர்தன்மை உள்ள உணவு. குளிர்ச்சியான காலத்தில் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா சோர்வு வரும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. பால் குறைய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ஆலோசனை ரொம்பவே முக்கியம். குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதிக நார்ச்சத்து கொண்டது. ஸோ வயிற்றுப்போக்கு வர வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் தவிர்க்கணும்? வயிற்றுப்புண், குடல் வலி, ஐபிஎஸ், கேஸ்ட்ரிக் இஷ்யூ, சர்ஜரிக்கு பிறகு அப்படின்ட்டு நம்ம இதை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த தினையை சரியாக சாப்பிட்ற விதம் என்னன்னு தெரியுமா? தினையை நைட்டு முழுக்க ஊற வச்சு சமைச்சா ரொம்பவே நல்லது. காய்கறியோடு சேர்த்து சாப்பிடணுங்க. தினசரி அரிசி மாதிரி இதை நம்ம சாப்பிடக்கூடாது. வாரத்தில் மூன்று அப்படி இல்லைன்னா நான்கு முறை சாப்பிட்றது போதுமானது. சாப்பிட்ட பிறகு முப்பது நிமிஷம் நடை போனால் டைஜஷன் பர்ஃபெக்டாக நடக்குங்க.
இது ஒரு சாதாரண உணவு இல்லை, உடலுக்கு மருந்து மாதிரி வேலை செய்யும் உணவு. எடை குறைக்கணுமா, நீரிழிவை கட்டுப்படுத்தணுமா, கொலஸ்ட்ராலை குறைக்கணுமா, சக்தி வேணுமா? ஸோ வாரத்தில் மூணு நாள் தினையை சேர்த்தா உடம்பு லைட் ஆகும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். இன்னிலேருந்து எத்தனை பேர் இந்த தினையை உங்கள் உணவில் சேர்த்துக்க போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.